துளிர்த்தெழும் காதல் விதைகள். மோகத்தீயில் மொட்ட விழும் என் தேகமதை உந்தன் இதழின் நீரூற்றி அணைத்திடவே முற்படுகிறாயடா. விழியம்புகளால் நீ தொடுக்கும் மன்மத பாணங்களால் என்றோ எந்தன் கன்னக்குழிதனில் முத்தங்களால் நீ நட்டு வைத்த காதல் விதைகள் அனைத்தும் துளிர்த்தெழுகின்றன. தேகமெங்கும் மீசை முட்கள் குருதி என உருகையில் என்னையும் அறியாமல் அனிச்சையாய் எந்தன் வெட்கத்தாழ்பால் சட்டென திறந்து கொள்கிறது. விரதம் கலைத்து காத்திருக்கும் விரகதாபமதை உடல்கள் உரசிட உண்டாகும் வெப்பமதில் எரித்திடவே முனைப்பு காட்டுகின்றாய். எந்தன் மெய்தனை உந்தன் இதழ்களால் வீணையென மீட்டியே இதமான அணைப்பொன்றில் எந்தன் உணர்வுகளை கட்டி போடுகின்றாய். உணர்வுகளின் மிச்சமும் உணர்ச்சிகளின் உச்சமும் இப்படித்தான் நம்மில் மாறி மாறி பரிமாறப்படுகிறது. உணர்வுகளின் மிச்சமும் உணர்ச்சிகளின் உச்சமும் இப்படித்தான் நம்மில் மாறி மாறி பரிமாறப்படுகிறது. ஊடலோடு கூடலும் ஊடலோடு கூடலும் அரங்கேற்றப்படுகையில் வாழ்வின் யதார்த்தங்களிலும் சுவை மிகுந்துதான் போய்விடுகிறது. போ. வாழ்வின் யதார்த்தங்களிலும் சுவை மிகுந்துதான் போய்விடுகிறது. போ. கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான யாழிசையால் சேனல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.